காளியம்மாளுடைய நிலைமை வந்து ரொம்ப
இவ்வளோ நாள் அண்ணனுக்கு தங்கச்சியா இருந்து இப்போ அக்காவா அவங்க தலைமையா இருக்க போறாங்களா அல்லது வேற ஒரு கட்சியில போய் இணைய போறாங்களாங்கிறது தான்.
ஆமா அப்படின்னு இல்ல, முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில வந்து சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு தான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக அது இருக்கு. அந்த பத்திரிகையை அவர் முத இதுவே அந்த வளாம் வந்த பத்திரிகை தான். யாரு கூட மேடை ஏறுறாங்கன்னா திமுகவினர், இந்த பக்கம் காங்கிரஸ்.
ஆமா
ஏன்னா காங்கிரஸை எதிர்த்து தான் நாம் தமிழனுடைய தொடக்க காலகட்டத்தில் இதெல்லாம் இருந்தது. திமுகவினுடைய மூன்று பேர் மீனவ அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோட ஏறுறாங்க. அது மீனவர்கள் பிரதிநிதிகளுக்கான ஒரு கூட்டம் போல தான் நடக்குது.
ஆமா
அதுல சமூக செயற்பாட்டாளர். இந்த பக்கம் பார்த்தா இப்ப விளவங்கோட்டில் ஜெயிச்சாங்களே தாரகை, அவங்க எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க, இவங்களோட ஏறுறாங்க. அப்படின்னும் போதுதான் இவங்க எப்ப திடீர்னு சமூக செயற்பாட்டாளர் ஆனாங்க? இது ரொம்ப ப
இல்ல, சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க சமூக செயல்பாட்டாளராக தான் இருந்தாங்க, தங்கச்சியை நாங்க தான் வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தோம், திருப்பி அவங்க போனா அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இது வந்து கே இலையுதிர் காலம் மாதிரி கலையுதிர் காலம் அப்படி அப்படிங்கிற ஒரு டயலாக் எல்லாம் பேசியிருக்காரு.
கலையுதிர் கலை
வழக்கம் போல சினிமா டயலாகு
அதனோட சேர்த்து ஒரு ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, இப்ப என் கூட நின்றுட்டு இருக்க தம்பிகளே கூட நாளைக்கு போனா போயிடலான்னாரு பாருங்க.
போயிடலாம். ஆமா,
அது வந்து விரக்தியினுடைய உச்சமாதான்.
உச்சம். ரெண்டாவது, அதாவது கி கிளைகள் எல்லாம் உதிரும், ஆனா மரம் அப்படியே தான் நிற்கும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாரு. இன்னைக்கு கூட சேலத்திலேருந்து ஒரு தம்பி வந்து ஒரு அழகான அந்த கிளை கரையான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஏன்னா இப்ப கரையான் குடி வந்த கதைங்கிறத தாண்டி கரையான் எங்க இருக்கோ அதையே காலி பண்ணிருங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு.
ஆமா, அவர் வந்து கரையான்னு அந்த தம்பி எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, கட்சிக்குள்ள ஒரு குழு இருக்கு, அது ரொம்ப ஜாதியா இருக்கு அப்படிங்கிறது காலங்காலமா நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் கட்டுப்பாட்டுல தான் நாம் தமிழர் இயங்கிட்டு இருக்கு. அந்த ஜாதி கரையான் மாதிரி அந்த கட்சியை அழிச்சிருச்சு, அந்த கொள்கையை அழிச்சிருச்சு, கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் பக்கத்தில் நிக்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல பேர் வந்து சொல்லிட்டாங்க. குறிப்பாக மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஜெகதீச பாண்டியன் வெளியே வந்தப்ப இந்த கட்சி ஆர்எஸ்எஸ் காரருடைய கைக்கு போயிடுச்சு. ஒரு என்ஆர்ஐ அவரு, அவர் இந்தியாவுக்கு சிட்டிசனே இல்லை, பட் ஆனால் அவர் கைக்கு போயிருச்சு. இப்போ இவங்க எல்லாம் தான் அந்த கரையான் அப்படிங்கிறாங்க. இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துடைய ஒரு குழு வந்து அது முதல்ல இருந்தே உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா அப்படிங்கிறாங்க.
அவரே வெளிப்படையா எனக்கு ஆலோசகரா எங்க ஐயா ரவீந்திரன் துரைசாமி, தம்பி பாண்டே, இவங்கெல்லாம் எந்த பணமும் வாங்காம எனக்கு அப்பப்ப ஆலோசனை கொடுப்பாங்க அப்படிங்கிற லெவலுக்கு அவரே அதை
ஆ கொடுப்பாங்க. ஆமா, தானுலிங்க நாடாருடைய பேரன், அவர் பேர் என்னது, ரவீந்திரன்.
ரவீந்திரன் துரைசாமி.
ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லாம இல்லை ரவீந்திரன் நாடார்னு சொல்றதான்னு தெரியல. ஏன்னா அவர் கோச்சுக்குவார் வேற. அவர் வந்து நான் வந்து கேஸ்டாக தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருக்காரு, நாங்கள் வந்து கிறிஸ்தவ ஹிந்து நாடார்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம், அவங்கள விட நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், அது காரணம் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறாரு.
ஆக்சுவலா அவருடைய பிறந்த நாளோ இல்லை நினைவு நாளோ வந்தது ஹெச் ராஜா அதுக்கு வாழ்த்து போட்டிருந்தார். யாருக்குன்னா அவருடைய ரவீந்திரன் துரைசாமியுடைய தாத்தாவுக்கு போட்டு வெல்க இந்து ஒற்றுமை அப்படின்லாம் போட்டிருந்தாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ம் அதாவது மண்டைக்காட்டு கலவரத்துக்கு பிறகு எங்களுடைய கல்வி அறிவு கூடிச்சு, கிறிஸ்தவ நாடார்களை விட இந்து நாடார்களுக்கு கல்வி கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டாவை அவர் காமிக்கிறாரு. ஆனா காலங்காலமாக ஏன் கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னு அவர் பேசலையே,
அதை மறுத்தது யாருங்கிறதுக்குள்ள வரமாட்டீங்களே
அதை மறுத்தது யாருங்கிறதுக்குள்ள பேசல. சோ அப்படிப்பட்ட ஒருத்தர் சீமானுக்கு அட்வைசர்.
அப்படிங்கிற இடம் இருக்கு. அட்வைசர் பட்வைசர் அது அது ஒரு தனி அது ஒரு தனி இதுன்னு வைங்க.
பட்வைசர் கதைக்கு வர்றீங்க. பட்வைசர் கதை பட்
ஆச்சா, இந்த பட்வைசர் வீடியோலையும் ரவீந்திரன் துரைசாமி கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல இருந்தாருங்கிறதுனால சொல்றேன்.
இருந்தாரு இருந்தாரு ஆமா பட்வைசர்
டேபிள்ல அவர் எதிர்க்க தான் உட்கார்ந்துருந்தாரு. இல்லை, இப்போ காளியம்மாளுக்கான ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்கு? ஏன்னா சேகரபாபு அவர்கள்ட்ட லைட்டாக கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்க வர்றதா சொல்லியிருக்காங்கன்றதும் சீமான் தான் சிக்னல் கொடுத்துட்டாரு, நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம் அப்படின்னு. நேற்று அவருக்கே பிரச்சனை இல்லைன்னும் போது அவங்க எந்த கட்சியில் வேணாலும் சேரலாம் இல்லை, ஏன்னா அவ்வளோ ஜனநாயகமானவர்னு சீமான் அங்கே வலியுறுத்துறாராம். அவர் அவருக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே அந்த ஃபோன் கால் ஞாபகம் வரும்ல, இந்த ஒரு பிசுறு தான், அதை மட்டும் தட்டி விட்டோம்னா போயிரும்னு, அது நடக்க போகுதுங்கிற சந்தோஷத்துல அவர் அவ்வளோ ஜனநாயகமா பேசுறாரா?
ஆமா ஆமா ஆமா. இல்ல அந்த பிசுறுங்கிற செல்போன் ஆடியோ வெளியே வந்த உடனேயே கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டுருச்சு. நீங்க வந்து காளியம்மாள் போறது அப்படிங்கிறது மற்ற கட்சியிலிருந்து ஒருங்கிணைப்பாளர்கள் போறதோ நிர்வாகிகள் போறதோ மாதிரி கிடையாது. நீங்க வந்து இப்போ இவர் ராஜீவ்காந்தி போகும்போதும் சரி, அதே மாதிரி மணி அவர் பேர் என்ன, கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் போகும்போதும் சரி, ஒரு சின்ன சலசலப்பு இருந்துச்சு கட்சிக்குள்ள.
கல்யாண சுந்தரம் அவர்கள், கல்யாண சுந்தரமோ
அந்த சலசலப்பு ஏன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்சியினுடைய முக்கியமான ஆளுமைகளா பார்க்கப்பட்டுச்சு. இப்போ இந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமான முகமா வந்து ஆமா ஆமா ஒரு முக்கியமான முகமா காளியம்மாள் பார்க்கப்படுறாங்க.
செகண்ட் லைன் லீடர்ஸாக இருந்தார்கள்ங்கிறது தான்.
அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. காளியம்மாள் வந்து கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கான ஒரு மோட்டிவேஷனா பார்க்கப்படுறாங்க.
ம்.
அந்த காளியம்மாள்னாலே இங்க தாக்கு பிடிக்க முடியல, ஒரு ஆளுமையா இருக்கக்கூடியவங்களே தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு அவங்க வந்து வெளியே போகும்போது இது ரொம்ப
இப்போ நீங்கள் திமுகவினுடைய அமைச்சரோடும் காங்கிரசினுடைய எம்எல்ஏவோடும் ஒரே மேடையில் ஏறுறீங்க அப்படின்னா அங்கே என்ன பேச போறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ஆமா
வெறும் அது மீனவர் நலன் சார்ந்த கூடுகையாகவே இருந்தாலும் கூட நீங்கள் அமைச்சர் இவங்கெல்லாம் இருக்கும்போது ஆஃபீஸாக மா மத்திய அரசை நோக்கி தான் போக போகுது, மாநில அரசை நோக்கி எதுவும் போக போகிறது இல்லை. அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பத்திரிகை அடிக்கும்போது அவங்ககிட்ட கேட்டு தான் அடிச்சிருக்க போகிறாங்க. ஏன்னா அதே மாதிரி கலரில் உங்களுக்கு நாம் தமிழர் கலரில் அடிக்கணுமான்னு கேட்கும்போது தான் இல்லை அப்படின்னு அவங்க அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ காளியம்மாள் வெளியில் வந்தால் யார் அவங்கள அகாமடேட் பண்ண போறான்னு ஒரு பெரிய
இல்ல அவங்களே தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்களா, அமைப்பு ஆரம்பிக்க போறாங்களான்னு ஒரு கேள்வி வருது.
அது வந்து அவங்களுடைய டிமாண்டு யாருமே மீட் பண்ண முடியல அப்படின்னா அதை நோக்கி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இப்ப
ஏன்னா என்ன மாதிரியான இது உள்ள இருக்கக்கூடிய கி அரசியல் கிசுகிசுக்களாக நீங்கள் அதை எடுத்தாலும் சரி, பட் கொஞ்சம் ஹை லெவல் சோர்ஸஸை சொல்லக்கூடியது திமுகவுக்கு வரணும் அப்படின்னா மீனவர்களுடைய பிரதிநிதியாக ஒரு வேளை நீங்கள் ராஜ்யசபாவுக்கு சீட்டு கொடுத்தா அதில்லையோ அல்லது அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் எனக்கு எங்கள் ஊரில் நாகப்பட்டினத்தில் ஒரு சீட்டோ என்கிற ரீதியில் எம்எல்ஏ சீட்டோ அப்படிங்கிற மாதிரியான டிமாண்ட்ஸ் வைக்கப்பட்டதான சில செய்திகள் இருக்குது. ஒருவேளை அவங்க கேட்டிருக்கலாம், அங்கே இருந்திருந்தாலும் எனக்கு ஒரு சீட்டுங்கிறது உறுதியானது தான், பட் இங்கே வந்தால் அந்த பெர்த்துன்னு அவங்க கேட்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது.
ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப நெருங்கிருச்சு. அப்ப இந்த நேரத்துல ஒரு டிமாண்டை முன் வச்சு அவங்க வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு சேஃபா இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க.
இது திமுக தரப்பு. திமுக தரப்புல இதுக்கு முன்னாடியில் சிலர் என்ன சொல்கிறாங்க, அதாவது ஆனதாச்சுன்னா அவங்க அவங்க ஃபோனில் ரொம்ப கான்சியஸாக நீங்கள் விலகுறீங்களா அப்படின்னா ஆமாம் இல்லைங்கிற பதிலுக்குள்ளே வரல.
என்னுடைய முடிவை நான் எல்லாருக்கும் சொல்லணும், உரிய நேரம் வரும்போது நான் அதை தெளிவு தெளிவுபடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. என்னுடைய முடிவை சொல்ல வேண்டியது தான் தனித்தனியாக ஃபோன் பண்ணாமல் கும்பலா கூட்டி சொல்லலாம்ங்கிற இடமே தவிர முடிவு எடுக்கப்பட்டு விட்டதுங்கிறதுல அவங்க ரெண்டு நிலைப்பாடு அல்லது ஒரு மறுப்பு அதுக்குள்ள வரவே இல்லை.
ஆமா ஆமா, முடிவு எடுக்கப்பட்டு விட்டது.
கிளம்புறது கிளம்புறது தாங்க.
இல்ல அந்த போன் ஆடியோ பிசிறுன்னு வந்த அன்னைக்கே முடிவு எடுக்கப்பட்டு விட்டது தான்.
ம் அதுக்கு பிறகு சில ஊடகங்கள்ல அவங்கள பேட்டி எடுத்தாங்க. அவங்க நேரடியாகவே எங்கிட்ட தெளிவுபடுத்திருக்கலாமே, அதனால வந்து அப்படி ஒரு இதில் சுற்றிக்கிட்டு வரும்போது சரியாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இதில் இப்போ நாம் தமிழர் ஐடி விங் ரொம்ப ரெடியாக இருக்குது. அக்கா திமுக குறித்து, முதலமைச்சர் குறித்து, உங்கள் ஃபேமிலி குறித்து பேசி எல்லா ஃபுட்டேஜையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. அக்கா திமுகவுக்கு போனால் டெய்லி ஒன்று இறக்க வேண்டதா அப்படின்ட்டு அதுக்கு ஃபுல்லாக தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ஆமா ஆமா ஆமா
இந்த விஜய் தரப்பில் அவங்க தாவேக்காலையும் ஒரு முகமாக கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளும் கூட ஹை லெவல்ல இருந்து நடத்த ஒரு சில முயற்சிகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் இருக்கு. பட் இவங்க சொல்கிற அந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் நம்மளால மீட் பண்ண முடியுமாங்கிற லெவலுக்கு தான் அவங்களும் யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் பெரிய லெவலுக்கே, பெரிய லெவலுக்குன்னா தெரிந்த ஆட்களாக அடுத்து உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிற இதில் போயிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களோ அல்லது ஏற்கனவே நமது அம்மாவினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த மருது அழகராஜ் போன்றவர்களோ அதிமுகல இருந்து அப்படி இல்லாங்கிறது அதுக்கு அப்படி ஒரு பெரிய லெவலுக்கு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு மூணு நாளில் ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா, கட்சி தொடக்க விழா, கட்சி தொடக்க விழாவை ரெண்டாயிரம் பேருக்கு பாஸ் கொடுத்து ரிசார்ட்டில் நடத்துனதெல்லாம் நம்ம இந்திய அரசியல் வரலாறு கண்டிருக்காது.
ஆமா,
மாவட்ட செயலாளருக்கு மட்டும் பாஸ் கியூஆர் கொண்டு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. மேபி அதுக்கு பிளான் பண்ணுறாங்கனாலும் நாள் கம்மி. இங்கே திமுகவாக இருந்தால் மார்ச் ஒன்று முதலமைச்சர் பிறந்த நாள் அன்னைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு டேட் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுக கொஞ்சம் அமைதியாக இருக்குது. பட்டு பேரரசர் கல்யாண சுந்தரம் மூலியமா ஒரு கான்வர்சேஷனை கொண்டு போகிறதுக்கான அந்த உறவு, அந்த நட்பு இருந்தது, இருந்துகிட்டு தான் இருக்குது.
வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
பர்சனலாக இண்டிவிஜுவல்ஸா அப்படிங்கிற வகையில் அவரும் ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கார், முன்னெடுத்துட்டு இருக்காருங்கிறாங்க. ஸோ இது இதை தாண்டி அந்த கூட்டத்தில் அது அதாவது அந்த கூட்டங்கிறது அடுத்த மாதம் ரெண்டு மூணாம் தேதியில் தான் நடக்குது. அது வரைக்குமே இவங்க எதுவும் அறிவிக்கலைன்னா அங்கே பேசுகிறத வச்சு நமக்கு ஒரு வேளை க்ளூ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த கூட்டத்துக்கு முன்னாடி இவங்க வேற ஏதாவது ஒரு கட்சியில் திமுக இல்லாமல் சேர்ந்து விட்டால் அந்த மேடையில் ஏறும்போது அவங்க அதிமுகவோ தவெகவோ சேர்றாங்கன்னா அந்த மேடையில் அவங்க ஏறுனா திமுக விமர்சிக்கக்கூடிய இடம் வரும். மீனவர் நலன் சார்ந்து
இல்ல அவங்க நாம் தமிழர் ஸ்டாண்ட் எப்படின்னா, இவங்க திமுகவில் போய் சேர்ந்தா இவங்களை டேமேஜ் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப சான்ஸ் அதிகம், வாய்ப்பு அதிகங்கிற மாதிரி தான் அவங்களோட சைட்லேருந்து ஒரு வெயிட்டிங் கால் போயிட்டே இருக்கு. ஒன்ஸ் இவங்க திமுகக்குள்ள சேர்ந்த உடனே இவங்களுக்கு எதிராக வீடியோக்கள், இவங்களுக்கு எதிராக போஸ்ட், இது ஒரு திமுக சதி அப்படின்னு ஃபுல் வச்சுட்டா ஒர்க் பண்றதுக்கான ஒரு ஒரு டார்கெட் போயிட்டு இருக்கு.
ஃபுல் ஃபிளஜ்டாக வரும். ம்
இப்போ அதிமுகக்குள்ள போய் சேர்ந்துட்டா நமக்கு பிரச்சனை கிடையாது, அது அப்படியே ஒரு ஓரமாக ஒதுக்கி போயிடும். அவங்க வந்து ஏன்னா அதிமுகவுக்கே ஃபியூச்சரில் அப்படிங்கும்போது அவங்க அதிமுகக்குள்ள போனா என்ன, அதுல இருந்தா என்ன அப்படிங்கிற மனநிலை. இப்போ எல்லாத்த விட நாம் தமிழர் பயப்படக்கூடிய இடம் அப்படின்னா, இவங்க ஒரு தனி இயக்கமாக களம் காணுவாங்களா, கண்டா தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
அதுதான் பெரும் பிரச்சனை. ஏன்னா ஏற்கனவே இதுல இருந்து விலகி வந்த ஒரு பெரிய டீம் வந்து ஆ அதுதான் அவங்கெல்லாம் கிரவுண்ட் ஆர்கனைசர்ஸாக வெளியில வராங்கிறதான் பிரச்சனை.
கிரவுண்ட் லெவல்ல நிறைய ஃபோர்ஸ் இருக்கு.
தனித்தனி நபர்களாக விலகுகிறது அப்படிங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ப பலர் வந்து அந்த அந்த கே அந்த பகுதி அமைப்பே காலியாகுது அப்படிங்கிறதோட போயிட்டு இருக்காங்கிறதான் அவருக்கான அந்த உளுத்து போகக்கூடிய இடமா இருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் தானே வெளியில வந்தவங்க போயிட்டு இந்த வாழ்வுரிமை கட்சியில இணைஞ்சு அவங்க ஒரு பெரிய மெர்ஜர் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா?
ஆமா, வாழ்வுரிமை கட்சியில் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து
இப்போ இவங்களுமே அந்த ஆப்ஷன் வச்சிருப்பாங்களா, இல்லை தனி இயக்கம் கட்டி போ, அதாவது டிஎம்கே என்ன கான்சியஸாக இருக்குன்னா நமக்கு வராமல் போனாலும் கூட பரவாயில்ல, சீமானுக்கு எதிராக போட்டி குழுவை ஏன் நடத்த வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வேற யாருக்கும் போய் பலம் சேர்த்து விடாமல் தனித்து இருந்தா அவங்களும் பலம் பெறாம பட் சீமானை இன்னும் டேமேஜ் பண்ணலாமே அப்படிங்கிற பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸும் இருக்கும்.
எப்பவுமே அந்த கால்குலேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அதாவது இந்த அம்மா எந்த கட்சியிலுமே சேராம தனித்து நின்னாங்கன்னா, தனித்து ஒரு இயக்கம் கண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேல்யூ கூடும், கூடாமல் அவங்க பண்ணக்கூடிய பாலிடிக்ஸை பொறுத்தா இருக்கு. பட் ஆனால் அதே சமயத்தில் சீமானுக்கு அது ஒரு மிகப்பெரிய டேமேஜா போகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கள நிலவரமா இருக்கு.
ஸோ அந்த இடத்துல இருந்து தான் இது எப்படி நகர்த்த போகிறாங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஒரு பக்கம் அண்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்து அவருடைய நிலை என்னவாக இருக்கு பார்த்தீங்கன்னா, கலை எதிர்காலம்னா இலையுதிர்காலம் நான் வருஷத்துல எப்போனா ஒரு வாட்டி வரும், வருஷம் பூரா இலையுதிர்காலம் இருக்காது.
வருஷம் பூரா இளைஞர் வராது.
ஆனால்
ரெண்டாவது அவரே இப்போ வந்து விஜயலட்சுமி வழக்குல கைதாக போறார் அப்படிங்கிறது வந்து உறுதியான செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா இப்போ அதில் கொடுத்துருக்கக்கூடிய சில சட்டப்பிரிவுகளை வந்து பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட விஷயங்கள் தான் இருக்குது. அந்த ஜட்ஜ் அந்த தீர்ப்பில் அந்த ஐந்து இதுக்குமான ஃபைனல் ரிப்போர்ட்ஸை கொடுங்க அப்படின்னுட்டாரு. அதில் வந்து ஒரு செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தண்டனையை நீங்கள் பத்து ஆண்டுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஆறு பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. ஒன்று இங்கே தமிழ்நாட்டுக்கான பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒன்று, மீதி ஐந்து ஏற்கனவே இருந்த ஐபிசிலாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த லெவலுக்கு கூட அது போவதற்கான வாய்ப்புகள் நகரும் பொழுது இப்போ அவருடைய இன்டெகிரிட்டி என்ன ஆக போகிறது? நீங்கள் தனிநபராக உங்களுடைய இன்டெகிரிட்டி குறையும் பொழுது அந்த இடம் பெரிய கேள்விக்குள்ளானதாக மாறப்போகுது. ஏன்னா இவர் ஆக்சுவலாக இது இதுக்கு முன்னாடி இந்த கேஸு சம்பவம் வரும்போது அவர் அதுக்கு பிறகு ப்ரெஸ் மீட்லலாம் பின்னாடி அவங்களுடைய மகளிர் அணியை சார்ந்தவங்களை இருக்க வச்சுட்டு தான் அவர் பேசுவார்.
ஆமாம்
அதை ஒரு டாக்டிஸாகவே வச்சுருந்தார். பட் நீதிமன்றம் இப்படி வரும்பொழுது அலிகேஷன்ஸ் இப்போ இன்னைக்கு என்ன வந்துட்டாரு, அதெல்லாம் குற்றச்சாட்டுகள் தான், அதனால் என்ன நாங்கள் அதை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் நகர்றாரு. ஆனால் அது அவர் தலைக்கு மேலே தொங்கக்கூடிய கத்தியாக மாறி இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா காளியம்மாள் நகர்ந்தால் ஐடி விங் அதை எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுங்கிறத தாண்டி ஒரு உங்களுடைய மகளிர் அணி அமைப்பாளரில் ஒரு முகமாக இருந்தவங்க போகிறாங்க அப்படின்னா மற்றவர்களுடைய நிலை என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறீங்க, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கோம் போகிறோம் எல்லாம் கிளைம் பண்ணுறீங்க கரெக்டு. ஆனால் கட்சியினுடைய அமைப்பில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான இடம் இருக்கிறதாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ நீங்கள் அது இது வரைக்கும் வெளியில் போனவங்களாம் வச்ச குற்றச்சாட்டின்படி எல்லா கட்சிட்டையும் காசு வாங்கிட்டு வீ வீக்கான ஆளை போடணுங்கிறதுக்காக அந்த இடத்துல பெண் வேட்பாளர்களை இறக்கி விடுறீங்களா அப்படிங்கிற கேள்வி. அதில் வரக்கூடிய அந்த வசூல் லைன் இருக்கு இல்லையா, அதுதான் நிற்கக்கூடியதாக இருக்கு.
ஆமாம் ஆமா ஆமா, அது உண்மைதான். அதாவது ஜெயிச்சிடவே கூடாது. குறிப்பா கேஸ்ட் பார்த்து இப்போ தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் கேண்டிடேட்டாக எம்எல்ஏவாக எம்எல்ஏ கேண்டிடேட்டாக எம்பி கேண்டிடேட்டாக திமுகவா அதிமுகவா யாராச்சும் நிறுத்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நிற்கக்கூடிய ஒரு பலவீனமான கேண்டிடேட்டை நிற்க வைக்கிறது. இந்த அது மட்டும் இல்லாமல் மேற்கு மண்டலத்தில் ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறது, இங்கே வந்து பாஜக ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு இங்கே வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணுறது, முழுக்க முழுக்க வந்து நாம் தமிழர் இருக்கக்கூடிய ஒரு கேஸ்ட் கால்குலேஷன் அப்படிங்கிறது வந்து அவங்க அதாவது அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் ஜாதியை சார்ந்த ஒரு கூட்டமாகவே தான் அந்த கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கட்சி சார்ந்த முக்குலத்தோர் சார்ந்த ஆட்கள் அது அவங்களுக்கு இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் யார், அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, அவங்க நிற்கும் போது அவங்களுக்கு டேமேஜ் ஏற்படுத்தாத ஆட்களை நிறுத்த வைக்கிறதுக்காகவே பேமெண்ட்டுகள் போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக பல காலமாக அந்த செய்தி வந்துட்டு தான் இருக்கு.
ம்
அதன் அடிப்படையில் தான் பெண் வேட்பாளர்கள் நிறுத்தி பெண் வேட்பாளர்களை அவமானப்படுத்துறது ஒரு நாம் தமிழருக்கு ஒரு வேலையை தான் வச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த இதை தான் விஜய் உள்ளே இறங்கும்போது சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க ஒரு இரநூறு கோடி ரூபா வசூலை விட்டுட்டு சம்பாதித்தியத்தை விட்டுட்டு வராருன்னு, நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கவே இல்லைனாலும் நிறுத்துகிற கேண்டிடேட்டை வச்சு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும்.
ஆ
தொகுதி வாரியாகவே தனித்தனியாக நீங்கள் எல்லா கட்சிக்கிட்டையும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
கூட்டணிக்கு போனால் ஒரு ரேட்டு, கூட்டணிக்கு போக மாட்டேன்னா ஒரு ரேட்டு, தனித்தனி கேண்டிடேட்டு. இப்போ ஸ்டார் தொகுதியில் யாரை போடுறீங்கிறதுலேருந்து பெரிய லெவலுக்கு வசூலுங்கிறது அங்கே வந்து பத்து படம் நடச்சு நீங்கள் வருஷ கணக்கில் செய்கிறத இங்கே ஒரே எலெக்ஷனில் பண்ணிடலான்னு ஒரு கமெண்ட் அடிச்சாங்க இல்லையா?
ஆமாம், கால் கால்குலேஷன்ஸ் இருக்கு.
அதில் சீமான் தான் அண்ணன், இவருக்கு முன்னோடி, விஜய்க்கு முன்னோடியாக அண்ணன் தான் இருக்கார் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு. ஏன்னா காளியம்மாள் வந்து ரொம்ப, அதாவது அவங்க ஹெசிடேஷனில் இல்லை, எல்லா ஆப்ஷன்ஸையும் ஓப்பன்லேயே வச்சுருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லாத்த விட காளியம்மாளோட கால்குலேஷன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ காலம் டைம் எடுத்துக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவங்க ரொம்ப நின்று நிதானமாக டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலை மையமாக வச்சு எங்கே கேம் ஆடணுமோ அங்கே ஆடுறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ஏன்னா இதே ஒரு ப்ராசஸாக அவங்க நடத்தினாங்க கடந்த மூன்று நான்கு மாதங்களாக. அந்த ஆடியோக்கு பிறகே அவர்களுடைய அவர்களுடைய இதுங்கிறது அந்த ட்ராவல் அப்படிங்கிறது வெறும் பெரிய ப்ரெசன்ஸ் இல்லாத மாதிரி இருந்தது. அதை அப்படியே நகர்த்தி வரும் பொழுது அவங்க பார்த்தா அண்ணனையும் மேடையில் வச்சுக்கிட்டு, எங்கள் அண்ணன் ஒரு பத்து நிமிடம் தான் தலைவரை பார்த்தார், ஆனால் அதில் ஏற்பட்ட இம்பேக்ட்ல இவ்வளோ பெரிய ஒரு அமைப்பை கட்டியிருக்காருன்னு மேடை அண்ணனை எதிர்க்க உட்கார வச்சு அப்புறம் அண்ணன் எந்திரிச்சு போய் எல்லாரும் எட்டு நிமிஷம் பாங்க, என் தங்கச்சி பத்து நிமிஷம்னு இருக்கு.
ம் ஆமாம், மேடையிலையும் சொல்லுவாங்க,
பின்னாடி நடந்த பல விஷயங்கள் தங்கச்சிக்கு தெரியாது. பத்து நிமிஷம் பார்த்தவனை நம்பி ஒரு இனத்தினுடைய போராட்டத்தை நீ நடத்துறா தம்பின்னு கொடுத்துட்டு போவாரு. தங்கச்சி அப்படி சொல்லியிருக்கு நம்ம மேல இருக்க பாசத்துலன்னு
ட்விஸ்ட் பண்ணி விட்டாரு.
அவர் கஷ்டப்பட்டு சமாளிக்கிறதுக்குள்ள பெரிய பாடுபட்டாரு. அதுக்கு அடுத்தது இப்போ ஈரோடு கிழக்குல நம்மாட்கள் சும்மா இல்லாமல் ப்ரெஸ்ஸு அவங்க வேட்பாளர்கிட்ட போய் எங்கே காளியம்மாளை காணோம் அப்படின்னா, கட்சியில் அவங்களுக்கான இடமெல்லாம் ஒன்றும் அப்ப அப்படிலாம் பெரிய ஆள் அவங்க இல்லையேன்னு அவங்க சொல்லி ட்ரிகர் பண்ணி விட்டது. ஸோ இப்படியாக அது கிராஜுவலாக அவங்களுடைய டிட்டாச்மெண்ட்டை நடத்திருக்காங்க. கிளம்புவாங்க, எப்போங்கிற தேதி தான் இன்னும் அவங்க தான் முடிவு பண்ணுங்கிற இடத்துக்கு தலைமையே வந்துருச்சு.
பட் ஆனா அவங்கள மையமா வச்சு ஒரு மூணு நாள் பரபரப்பான செய்திகள் இருக்கு, அது மட்டும் உண்மை.
அடுத்த கட்டமாக அவங்க என்ன முடிவு விரைவில் அறிவிக்கிறேன், நமக்கு விரைவில் அறிவிக்கிறேன் விரைவில் அறிவிக்கிறேன்னா அப்படியே ரிவைண்ட் பண்ணி போய் ஜே தீபா அவர்கள் தான் ஏனோ ஞாபகத்து வராங்க. என் என் அத்தையினுடைய பிறந்த நாளில் மிகப்பெரிய முடிவுகளை அறிவிப்பேன் அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் இறந்த அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அங்கே போயஸ் கார்டன் சசிகலா ஜெயிலுக்கு போன அந்த ரெண்டு பேர், அதுக்கடுத்த ஒரு ஒரு வாரம் இதில் இருந்தாங்கல்ல, அவங்க ஒரு கட்சி, அவங்க கணவர் தனியாக போய் ஒரு கட்சி அப்படிங்கிறதெல்லாம் போச்சு. ஏனோ அது ஞாபகம் வருது. பட் அதை தாண்டி இவங்க அவங்களுக்குள்ளார நாம் தமிழர் அப்படிங்கிறது இந்த முறை வரக்கூடியது ஒரு வெர்டிகல் ஸ்பிளிட்டாக இருக்க போகிறதா அப்படிங்கிறது தான் பார்க்கணும்.
இருக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்தடுத்து ஒரு வாரத்துக்குள்ள நமக்கு மேக்சிமம் அதுக்கான விஷயங்கள் தெரிஞ்சிடும்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.